வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா, அருமையான தண்ணி கஞ்சி தான். தள்ளி தள்ளி காட்டு, தள்ளி காட்டு. அருமையான தண்ணி கஞ்சி நண்பர்களே, தண்ணி கஞ்சி நல்ல அது முருங்கைக்காய் கூட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. முருங்கைக்காய் கூட்டு, முட்டை, மூணு முட்டை, அவ்வளோதானே.
ஊறுகாய்
ம் ஊரு அங்கே பிரண்ட ஊருக்கா?
இந்த ஊறுகாய்
அது ஊறுகாய் எடுத்தாடா. ஆமாடா, ஓப்பனே பண்ணாமல் இருக்கு. அது ஓப்பன் பண்ணியிருக்கா? அந்த ஊறுகாய் எடுத்தா எடுத்தா ஊறுகாய் எடுத்தா. நல்லா ஒரு சட்டி கஞ்சி முண்டா.
இந்த ஒரு வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுமாம்மா.
யாருக்கு வேணாம்,
வேணாமா?
நேரம் உரிச்சிருக்கணும்டி, பசி எடுத்துருச்சு எனக்கு இப்போ.
டிப்பா.
சாய் வரட்டுப்பா. சூப்பராக முது மது ஓடியா.
ஒரு பச்சை மிளகாய் கடி
ம் இங்க
எடுத்துறேன்.
ம் உரைங்க,
உரைக்கிறதுக்கு தான் பச்சை மிளகாய் கடின்றது.
செம்ம டேஸ்டாக இருக்கு. பழைய கஞ்சி கை வேறு தூக்க முடியா.
அப்பா.
ம் முட்டை எடுக்கு, முட்டை அதை எடுத்து, அந்த முட்டை எடுக்கா. ம் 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 விடுவா. பா கை வலிக்குதே, தூக்கி சாப்பிட முடியும்.
எந்த கை தவுட்டி விடவா?
கை வலிக்குது. ம்
என் பல்ல அச்சு நண்பன்
பிறந்த தமிழ் செம்ம டேஸ்டாக இருக்கு. கிடைக்கலாம் அது
இருக்கா?
பழைய கஞ்சிக்கு. ம் இப்போ தெரியுதாம்மா
கை கழுவணும்.
நான் எட்ட மாட்டேனாமா?
மது தெரியுதா கேமராவில்?
என் பல்ல சின்ன மகளே.
உனக்கு கேளுங்கம்மா. ம் ம்
போதும்.
சாப்பிடு முட்டை. ம்
போதும்.
ஆகாட்டும் ஆகாட்டும். ஒரு ரூபாய்.
என்னது தண்ணி சோறா?
ம் உண்மையிலே தண்ணி கஞ்சி முருங்கைக்காய் கூட்டு செம்ம டேஸ்ட்டு. முட்டை வேணாமா? முட்டை வேணாமா? கொஞ்சம் சாப்பிடு. இந்தா களி. ம் கஞ்சி சூப்பராக இருக்கணுமா? ம் முட்றா. ஆஹா சூப்பராக மொதமா.
ம்ஹும்.
போதும் போதும் அப்பாவுக்கு போதும் போதும்.
ஆமா.
ம் ம் ஆ வைப்பா. ம் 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 இது மட்டும் சொன்னாப்பா.
ம்ஹும், நல்லா
இவ்வளோ நேரமா?
கை வலிக்குது, சாப்பிட முடியும்.
இந்தாம்மா, அது முட்டையை மெல்றதுக்கும் போட்டு நேரம்.
சோறு தீந்துருச்சு வரைக்கும் ரெண்டு வயது.
சாப்பிடு.
தண்ணி வேணும்.
வாட்டர் பாட்டில் இருந்தால்
இந்த முட்டை அதிகமாக பயப்பட. சோறில் பத்தலை, சத்தியமாக பத்தலை.
பத்தலையா?
ம் என்ன சோறு?
சோறு சரியா? போதும் போதும், ஒரு சோறு.
ஒரு சட்டி சோறு காலி. இங்கே வரு. இப்படே ஒத்த போட்டு சோறு இல்லை. என்ன முட்டை பொருள்? உடம்பு சரியில்லையா முட்டைக்கு? ஒரு சோறு இல்லை. ஓகே நண்பர்களே, அருமையான இன்றைக்கி மத்தியான சாப்பாடு வந்து நல்லா தண்ணி கஞ்சி, முருங்கைக்காய் கூட்டு, அவிச்ச முட்டை, பிரண்டை பிரண்டை ஊறுகாய், நல்ல சாப்பாடு. இந்த வீடியோ யாருக்கு டெடிகேட் டெடிகேட் பண்ணுறேன்னா வெளிநாட்டில் வாழும் தமிழர்களுக்கு தான். ஏன்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட முடியாது. உங்களுக்காக தான் சாப்பிட்டு இந்த வீடியோலாம் நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஓகே நண்பர்களே, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ திருச்சூர் ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு.
குளம் மலை பதினாறு.
இணைந்து வழங்குவோர் ஆச்சி மட்டல் பாத்திரக்கடை, வீரபாண்டி ரோடு, மதுரை பதினாலு. நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு ஒன்று விட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு துருண்டு வந்து.
சு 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 சு.